திருக்கொர்க்கை திருக்கொர்க்கை வீரட்டேஸ்வரர் சிவன் கோயில். இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். அருகாமையிலே திருக்குளமும் இருக்கிறது. இந்த வேலைப்பாடுகளை பார்த்தால் நமக்கு அது புலப்படும். இதெல்லாம் கருங்கல்லினால் செய்ததுதான். கொடிமரம் இருக்கிறது. ஸ்ரீ ஞானாம்பிகை உடனுரை ஸ்ரீ வீரட்டேஸ்வர சுவாமி கோயில். 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். இது திருக்குளம், கோயிலுக்கான திருக்குளம். கொடிமரம் இருக்கிறது. இங்கே வச்சிடலாம்லமா? இது விநாயகர், இது முருகன், இது பெரிய கதவு. கட்டிடமெல்லாம் பிற்கால கட்டிடம்தான். இது கொடிமரம், பலிபீடம், நந்தீஸ்வரர். அதிலே அந்த சுதை சிற்பங்கள் நன்றாகவே இருக்கிறது. இது ஒரு மண்டபம், ஞானாம்பிகை அம்மன் என்று நினைக்கிறேன். எல்லாம் கருங்கல்லினால் செய்யப்பட்டது. இந்த வேலைப்பாடுகள்லாம் கருங்கல் நன்றாகவே இருக்கிறது. மயில் இருக்கிறது, அதனுடைய சத்தம் காதில் விழுகிறது.
இது அபிஷேக தண்ணீர் வெளியே வரத்துக்கான வழி. இதில் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறது. ஞானாம்பிகைவா? உள்ள பூட்டிட்டாங்க, உள்ள இருக்க வருவாங்களா? இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. இது நந்தி, உள்ளே ஞானாம்பிகை அம்மன் இருக்கிறார்கள். ஞானாம்பிகை, நந்தி. மேலே வேலைப்பாடுகள் நன்றாக இருக்கிறது. ஒவ்வொரு கல்லிலுமே ஒரு சிற்பங்கள் மடிப்பாக இருக்கிறது. நிலைவாசல் ரொம்ப அருமை. இங்கே ஒரு சிற்பம். இதன் மேலே தாமரை போன்ற ஒரு பூ. இது மூலவர் இருக்கக்கூடிய இடம். இந்த முன் மண்டபம் நன்றாக இருக்கிறது. எல்லாம் கல்லினால் செய்யப்பட்ட இந்த தூண்கள். உள்ளே வீரட்டேஸ்வரர் இருக்கிறார், நந்தி தேவர் இருக்கிறார். நந்தி, துவாரபாலகர்கள். இவர்தான் வீரட்டேஸ்வரர்.
இது ஒரு துவாரபாலகர், அது ஒரு துவாரபாலகர். இந்த தூண்கள் எல்லாம் சிறப்பாகவே இருக்கிறது. இங்கே நடராஜர் சன்னதி உள்ளே இருக்கிறது. இது உள்ளே இருப்பது நடராஜர் சன்னதி. அருகாமையில் அம்மையால் அவளும் இருக்கிறார்கள். இந்த தூண்கள் எல்லாம் சிறப்பாகவே இருக்கிறது. 50 கால் மண்டபம். இந்த மண்டபம் 50 கால் மண்டபம். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. 1000 வருடங்கள் பழமையானது. இது ஒரு மண்டபம். இது நாயன்மார்களா? இதனுள்ளே நாயன்மார்கள் இருப்பார்கள். அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர். மற்றபடி எல்லாமே மற்ற கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த சூரியன், சந்திரன். இது ஒரு லிங்கம். இங்கே இந்த தூண்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. விஷ்ணு ஆமை மேல் இருப்பது போன்ற ஒரு விஷ்ணு. இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் நன்றாகவே இருக்கிறது. இது ரதம் போல வைத்திருக்கிறார்கள். இவர் பிரம்மாவா? பிரம்மா. இது ஒரு சின்ன மண்டபம். இங்கே ஒரு சுவாமி இருக்கிறார். உலகநாதரா ஏதோ ஒரு இருக்கிறார்.
லிங்கோத்பர், இவர்தான் லிங்கோத்பர். இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஒவ்வொன்றுத்திலையும் ஒரு சிற்பம் இருக்கிறது.